அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்பா.
ஆஹ் சமீபத்துல மதுரையில் நடந்த நாயுடுகள் ஆஹ் மாநாட்டுல ஒரு ஒரு சின்ன ஒரு கூட்டமா நடக்குது. அதுல வந்து ஒருத்தர் பேசும்போது seeman அவர்கள் கடந்த மாதம் வந்து இந்த பாரதியார் அவர்கள் குறித்து ஒரு மேடையில பேசும்போது பார்ப்பன கடப்பாரை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. திராவிடம்னா என்ன, seeman ஏன் திராவிடம் திராவிடம் பேசுறாரு, திராவிடம்னா தெலுங்கு தானே, நேர் டேரக்டா பேச வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரியும் மிரட்டல் தோணியில ஒருத்தர் பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியே ஒரு இனவாத கட்சி அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
பார்த்தேன், தீவிரவாத கட்சின்னு கூட பேசியிருக்கா போல.
ஆமா
நான் நானும் அந்த காணொலி பார்த்தேன். தீவிரவாத கட்சி அது மாதிரிலாம் பேசியிருக்கா போல. அது வந்து தெலுங்கர் அவங்கெல்லாம் அங்கே உட்காந்து இருக்காங்க. ரெட்டி அந்த சமூகத்தை சேர்ந்த அவங்க வரைக்கும் தான் அங்கே இருக்காங்க. அப்போ அவங்கள வச்சுன்னு அவர் தான் பேசும்போது எனக்கு தெரிஞ்சு அதில் ஒரு நாற்பது பேர் தான் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாற்பது பேர் இருந்திருக்க மாட்டாங்க. அதில் அவள் தான் இருந்திருப்பாங்க அந்த இடத்துல. அங்கே வந்து நான் வாள் எடுப்பேன், நான் வந்து என்ன நானும் வந்து எங்களாலையும் வெட்ட முடியும், எங்களாலையும் குத்த முடியும் அப்படின்னு பேசுறதுலாம் இதெல்லாம் வந்து மு க ஸ்டாலின் பார்க்குறாரா இல்லையா? இப்போ நாங்கள் எதனா ஒன்று பண்ணுறோம், எதனா ஒன்று பண்ணால் உடனடியாக வழக்கு பாயுது எங்கள் மேலே. தம்பி இப்போ கூட சிலம்பரசன் மேலே ஒரு வழக்கு போட்டாங்க பார்த்தீங்களா?
ஆமா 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 ஆமா.
வழக்கு போட்டாங்கல்ல, அது எதுக்காக போட்டாங்க தெரியல உங்களுக்கு? அப்போ கன்னடம் வந்து இங்கே வந்து கொடி, அவன் மாநில கொடியை தமிழ்நாட்டுள்ள கட்டிட்டு வரான்.
ம் ம்.
இப்போ தடுத்து நிறுத்தும் போது அவங்களுக்குள்ள ஒரு வாய் வாக்கம், வாய் தகராறாகுது, வாய் வாக்குவாதம் ஆகுது. அப்போ என்ன போனால் ஒரு அடி ஒன்று அச்சுறாரு. இது எந்த அளவுக்கு போகுதுன்னா, அந்த கர்நாடகா அரசியலில் போய் அங்கே இருக்க அரசியல்வாதிகள் மூலமா இங்கே இருக்க அமைச்சர்கள் வந்து முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்து, அப்போ அங்கேருந்து நீங்கள் அரசு பண்ணுறீங்களா இல்லை நாங்கள் வண்டி எடுத்துன்னு வந்து சிலம்பரசன் தூக்கின்னு போகணுமான்ற அளவுக்கு ஒரு பேசும் பொருள் ஆகுது. தம்பி புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அப்போ இங்கே வந்து கன்னடனுக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனைனா அங்க இருக்க எப்படி இது பண்றான். ஆனா நான் வந்து கன்னடன் நான் குறை சொல்ல, அவனுடைய மொழிப்பற்று அவனுடைய இனப்பற்று அது ஒரு வகையில் நான் பாராட்டுறேன். அவன் கொடி கட்டுன்னு வரான், அது அவனோட இனப்பற்று, அவனோட மொழிப்பற்று நம்ம தமிழர்களுக்கு இல்லாம போயிடுச்சு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி மக்கள் தமிழனா மாறின்னு வரான். அவன் யாருன்றதை இப்பதான் பாக்குறான். ஆனா அவன் அவங்க அப்பனா அங்க ஆள்றதுனால அவனுக்கு தெரியுது, அவனுக்கு தெரியுது அவனோட மொழிப்பற்றை நான் மதிக்கிறேன். அப்ப அந்த பிரச்சனை கூட நடந்துருக்கு. ஆனால் நான் இது எதுக்கு சொல்றேன்னா, அப்படி ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்த உடனே அவன் எந்த அளவுக்கு வந்து இறங்கி அவனுடைய கன்னடத்தால வந்து அவன் பாதுகாக்கிறான் அப்படின்றத நீங்க நீங்க பார்க்கணும். எந்த அளவுக்கு அவன் கன்னடத்தால பாதுகாக்கிறான். அப்ப தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதாவது நாங்க தெலுங்கர்னே சொல்லுங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து திராவிடர் திராவிடர்னு ஏன் சொல்றீங்க? திராவிடர்னா நாங்க தான், தெலுங்கர் தான் திராவிடம். அப்ப நீங்க வந்து மறைமுகமாக பேசுறீங்க, திராவிடன்னு சொல்லுங்க, நாங்க தெலுங்கர் நாங்க தான் திராவிடன்றதை அப்ப ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்லணும் இருக்குன்னா, நம்ம என்ன சொன்னா இவங்க ஏற்கனவே சொன்னது புரியுதுங்களா? ஏற்கனவே வந்து தமிழர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், துளு எல்லாம் ஒரு நாலு அஞ்சு இதை சேர்த்து எல்லாரும் சேர்த்து தான் திராவிடம் சொல்லி அவங்க உருட்டின்னு இருந்தாங்க. இப்போ என்னன்னா அவனே ஒத்துக்கிறான், நான் தான் திராவிடன், தெலுங்கன் தான் திராவிடன் அப்படின்னு அவனே ஒத்துக்கிறான். ஒத்துனது மட்டும் இல்லாம வாள் எடுப்பேன், வெட்டுவேன், குத்துவேன் அப்படின்னு ஆ வாயில வந்ததெல்லாம் பேசுறான். இதெல்லாம் முதல்வர் அப்பா முதல்வருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்பா முதல்வருக்கு தமிழன் ஏதாவது தப்பு பண்ணான்னா அது கரெக்டாக போய் சேர்ந்துருது. தமிழன் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பேசினான்னா, தெலுங்கரை பேசினாலோ இல்லை வேற ஏதாவது மாநிலத்தை சேர்ந்தவனை பேசினாலோ வேற ஏதாவது பிரச்சனைனாலோ அது அப்பா ஸ்டாலினுக்கு போய் சேர்ந்துருது கரெக்டாக அந்த தகவல். ஆனால் இங்கே ஒருத்தன் வாள் எடுப்பேன்றான், வெட்டுவேன்றான், கொலை மிரட்டல் விடுறான். ஆ அதுவும் பொது மேடையில் நின்று ஒரு கொலை மிரட்டல் விடுறான், வாள் எடுப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், ஆ திரும்ப வந்து இப்போ நாங்கள் தான் வந்து இது பண்ண போகிறோம், ஆள போகிறோம், இது பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அப்படி பகிரங்கமாக ஒரு கொலை மிரட்டல் விடுறான். ம் விஜயநகர பேரரசு எடுத்துன்னு வந்து நிறுவ போகிறோம் திரும்ப அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் அப்பா ஸ்டாலின் போகுமா போவாதா? இதெல்லாம் அப்பா ஸ்டாலின் காதுக்கு போகுமா? போனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது தெரியும். தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரியும் போனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லைன்ட்டு. ஏன்னா அப்பாவும் அந்த குரூப் தானே தம்பி, கரெக்டு தானே?
கரெக்டு தான்.
அப்பாவும் அந்த குரூப் தானே. அப்போ அவர் இது இந்த இந்த பிரச்சனை எது பண்ணாலும் அதை பற்றி கவலை கிடையாது. அவன் தான் சொல்றான்ல, அமைச்சர்கள் எல்லாம் நாங்கள் தான் இருக்கிறோம், தெலுங்கர்கள் தான் இருக்கிறோம் அமைச்சர்கள் அப்படின்னு. இது அமைச்சர்கள் பேசுவாங்களா தம்பி? அமைச்சர் பேசுவாரா?
அமைச்சரும் ஒரு டைம் பேசியிருக்காரு.
நான் தெலுங்கர் தான், நான் தமிழ்நாட்டில் ஆள்றேன், தமிழன் எல்லாரும் எனக்கு கீழே அதிகாரத்தில் நான் இருக்கிறேன், நாங்கள் இத்தனை தெலுங்கர்கள் இருக்கோம். எம்எல்ஏ அமைச்சர் பேசுவாங்களா? அப்ப நீ திராவிடன் அப்படின்றதுக்குள்ள ஒளிஞ்சிக்கின்னு தானே இருக்கிற, நீ தெலுங்கன்ற. இப்ப பேசுற பையன் அவன் தெலுங்கன்றான். ஆனா மத்தவங்க சொல்லுவாங்களா திராவிடம் அப்படின்றதுக்குள்ள ஒண்ணுமே இல்லாத அந்த போர்வுகளை ஒளிஞ்சின்னு தானே இவங்க எல்லாமே வாழ்ந்துருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்களா திராவிடத்துக்கு? அப்ப உங்களுக்கு எங்க இருந்து இந்த தைரியம் வருது? எங்க இருந்து வருது இந்த தைரியம் வருது உங்களுக்கு? தமிழ்நாட்டுக்குள்ள நீ வந்து இந்த மாதிரி பேசிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நீ பேசுற, பேசிட்டு நிம்மதியா போற, போயிட்டு சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற, வாழ்ற. இதே நீ கேரளாலேயோ கர்நாடகாலேயோ ஆந்திராலேயோ தெலுங்கானாலோ பேச முடியுமா தமிழ்? முடியுமா?
முடியாது.
பேசிட்டு நிம்மதியா இருக்க முடியுமா? ஒரு தமிழர் அந்த இடத்துல, ஒரு கர்நாடகால ஒரு கர்நாடகா இல்லாத ஒரு தமிழரோ, இல்ல ஆந்திரால வந்து ஒரு தெலுங்கர் இல்லாத ஒரு தமிழரோ, இல்ல கேரளால மலையாளி இல்லாத ஒரு தமிழரோ, இப்ப இவங்க இந்த மாநிலத்துல பேசுற மாதிரி அந்த மாநிலத்துல ஒரு தமிழர் அங்க உள்ள மாநில கட்சியோ அங்குள்ள மாநில அங்க உள்ள கர்நாடக மக்களையோ இல்ல ஆந்திரா தெலுங்கர் மக்களையோ பேசிட்டு ஒரு தமிழரை நிம்மதியா இருந்துட முடியுமா?
உங்களை தம்பி முடியுமா?
முடியாது, முடியாது, முடியாது.
அப்ப இங்க முடியுதா? முடியுதுல்ல, முடியுதுல்ல. ஏன் ஏன் ஏன்னா அவனுக்கு அங்க அப்பனா இருக்கிறான். அவன் அவன் அந்தந்த தாய்மொழி பேசுறவன் அவன் அவனுக்கு அப்பனாகிறான். நமக்கு இத்தனை வருஷமா எவன் எவனோ அப்பனா இருந்துட்டு போறான் இந்த தமிழ்நாட்டுக்கு. சொந்தவன் அப்பனா இல்லை. அப்ப தமிழர்களுக்கு தமிழன் ஒரு தமிழன் தூய தமிழ் ஆண்டாதான் தமிழோட அத்தனை பிரச்சனை அவனுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒருத்தன் பேச முடியுமா வேற மாநிலத்துல? இங்க ஒருத்தன் பேசுறான்னா என்ன காரணம்? ஏன்னா ஆடுறது அது அந்த குரூப்பு, மணவாடு குரூப்பு. அப்ப அந்த தைரியம் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். இதுக்கு முன்னாடி ஒருத்தன் பேசுறான் அப்படிதான் அண்ணன் குடும்பத்தை பத்தி அவ்வளோ தரக்குறைவா அவ்வளோ அசிங்கமா என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்பா ஸ்டாலின்? அப்பா ஸ்டாலின் என்ன நடவடிக்கை எடுத்தாரு? என்ன நடவடிக்கை எடுத்தாரா? எவ்வளவு அசிங்கமா பேசினான், எவ்வளவு கேவலமா பேசினான். ஒரு நடவடிக்கை எடுத்தாரா அப்பா ஸ்டாலின்? இல்ல இவன் மேல எடுத்துருவாரா? எடுக்க மாட்டாங்க. ஆனா தமிழ என்ன ஒண்ணு பேசட்டும், தமிழ்நாட்டுல தமிழ் என்ன ஒரு பேசட்டும், உடனடியா எப்படிதான் அப்பா ஸ்டாலின் போகும் தெரியாது, உடனடியா நடவடிக்கை தான், பாஞ்சு பாஞ்சு எடுப்பாங்க. அவ்வளவு அழகா சொல்றான் தம்பி அவன், அவ்வளவு அழகா சொல்றான். விஜயநகர பேரரசு எத்தனை வந்து இது பண்ண முடியாது, அவன் தமிழ்நாட்டு உள்ள உட்காந்து பேசுறான். இதை பாக்குற தமிழனுக்கு சூடு சொர்ண வெக்கம் மானம் எல்லாம் இத்து போய் செத்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவன் நினைச்சுன்னு இருக்கிறான். அவன் நினைப்பு அப்படிதான். இதை எவன் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, இந்த நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து என்ன வேணாலும் பேசலாம். தமிழன் அவ்வளவு அசிங்கம் பத்தலாம், அவ்வளவு கேவலப்படுத்தலாம். அவன் சூடு இல்லை, சொர்ணம் இல்லை, மானம் வெக்கம் கெட்டவன் வேன்றதை அவன் முடிவு பண்ணிட்டு இருக்கிறான். தம்பி இது யாரு நீ குற்றம் சொல்லுவீங்க? யாருக்கு சொல்லுவீங்க குற்றம்?
இல்ல இப்ப சமீபத்துல
அவனை சொல்லுவீங்களா தம்பி? அவனை நீ குற்றம் சொல்ல முடியாது. இங்க சூடு சொர்ண வெக்கம் மானம் உள்ள தமிழ் எல்லாம் திராவிடன் அவன் பின்னாடி போய் நின்னுங்கன்னு திராவிடனா என்னன்னு தெரியாம அவன் கூட ஒரு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் அவன் பின்னாடி போய் ஓட்டு போட்டு சுத்துறான் பாத்தீங்களா? இந்த புறம்போக்குங்களை சொல்லணும், இந்த புறம்போக்குங்களை சொல்லணும் முதல்ல. இவன் இவன் தமிழன்றதை இவன் முதல்ல உணர்றானா? இவன் உணர்றானா முதல்ல? இவன் உணர்றானா? இவன் உணராததுனால இந்த மாதிரி பரதேசி பன்னாட நாயெல்லாம் வந்து பேசின்னு இருக்குது.
ஆனா இங்க உள்ளவங்க தான் சொல்றாங்க நாங்க திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உள்ளவங்களே சொல்றாங்க.
அதை தான் தம்பி நான் சொல்லுகிறேன், அதை தான் சொல்றேன். அவனை குறை சொல்றதுக்கு முன்னாடி இங்க இருக்க இங்க இருக்க நாய் முதல்ல உணரணும்ல, நான் சுத்தமான தமிழன் அப்படின்னு அவன் வந்து பேசுறான்ல, உன்னை எவ்வளவு அசிங்கம் பத்துறான், கேவலப்படுத்துறான், உனக்கு சூடு சொர்ண வெக்கமான எதனா ஒண்ணு இருந்தா இந்நேரத்துக்கு நீ என்ன பண்றணும்? நான் திராவிடன் இல்லடா தமிழன்டா பேசணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் நீ அதை உணரணுமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உணர்ந்து ஓட்டு போட்டுருவியா? அப்பாவது உனக்கு சூடு சொரணை வருமா? உனக்கு யாரு இருக்கா? உனக்கு யாரு இருக்கா? உனக்கு யாரு இருக்கா? சீமான் விட்டா வேற யாரு இருக்கிறா? வேற யாரு இருக்கிறா? உனக்கு பேசுறதுக்கு யாரு இருக்காங்க? தமிழுக்குன்னு பேசுறதுக்கு, தமிழ்நாட்டுக்குன்னு பேசுறதுக்கு ஆ யாரு இருக்காங்க?
அவன் அவன் வந்து வேற்று மொழியை சார்ந்தவன் மொத்த பேரும் உள்ள வந்து பூந்துக்கணும் திராவிடன்ற போர்வையில ஒழிஞ்சிக்கின்னு அவன் மொத்தமா இங்க இருக்கிற தமிழனா அவ்வளவு காரி துப்புறான். இங்க சூடு சொரணை இல்லாதவன் எல்லாத்தையும் கேட்டுக்கின்னு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கோழி பிரியாணி கோட்டருக்கும் நாய் மாதிரி நாக்கு தொங்க போன்னு அவன் பின்னாடி போறான். ஏ சூடு சொரணை வேணாமாடா உங்களுக்கு? சொரணை வர எப்பதான்டா வரும் உங்களுக்கு? சூடு சொரணை எப்பதான் வரும்? உன்னை இவ்வளவு கேவலப்படுத்துறானே, உனக்கு வரலையா? நீ தமிழனா திராவிடனா? நீ தமிழனா திராவிடனா? முதல்ல நீ அதை முடிவு பண்ணு. நீ தமிழனா திராவிடனா நீ முதல்ல முடிவு பண்ணு. அவன் முடிவு பண்றத நீ முடிவு பண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ முடிவு பண்ணு. அண்ணன் சொல்றாருல, நீ திராவிடன் நீ நினைச்சன்னா, நீ திராவிடன் இருந்தா உன் ஓட்டே எனக்கு வேணான்றாரு. நீ போ, அவன் பின்னாடியே போ. நீ என்னைக்கு தமிழனா உணர்றியா வா, இங்க வா. நீ ஐநூறு ஆயிரம் கோடி பிரியாணி வேணா போ, அவன் பின்னாடி போ. எண்ணி நீ சுத்த தமிழ் மகன் நானு, இந்த தமிழ்நாட்டோட தலைமகன் நான் எண்ணி நீ உணர்றியோ வா, இங்க வா, அண்ணன் பக்கம் வா, அவர் கைய பிடி. அவரை விட்டா உனக்கு நாதி இல்ல, எனக்கு நாதி இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு நாதி இல்ல. எந்த பிரச்சனையை பார்த்தா ஆட்சி அதிகாரத்துல கவலைப்பட மாட்டான். அதோ பேசுறான்ல, இதோ பேசுறானே, நம்ம நாட்டுக்குள்ள இருந்துக்கின்னு எவ்வளவு அசிங்கமா பேசுறான். எவனுக்காவது கோவம் வருது அதை பார்த்து? ஏன்? ஏன்னா அவளை கேவலப்பட்டு போய் அசிங்கப்பட்டு போய் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கும் அவங்ககிட்ட அடமானம் வச்சுக்கிற உன் தன்மானத்தை, அடமானம் வச்சுக்கிற உன் தன்மானத்தை உனக்கும் சேர்த்து தான் கத்தின்னு இருக்கிறோம். உனக்கும் சேர்த்து தான் அதை பாக்குறல, உனக்கும் சேர்த்து தான் கத்தின்னு இருக்கிறோம். இனிமேல் உனக்கு சூடு சொரணை வருமா? வருமா உனக்கு? எப்ப வரும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருமா? விட்டா பிடிக்க முடியாது, அவ்வளவுதான். இதுக்கப்புறமா நீ திராவிடன் ஆள வச்சேன்னா தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. உனக்கு இருக்க கடைசி வாய்ப்பு, உனக்கு இருக்க கடைசி வாய்ப்பு அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். காலம் உனக்கு கையளிச்சது, காலம் கையளிச்சது உனக்கு. இந்த இயற்கை தாய் கொடுத்த வரம் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவர் கைய பிடிச்சா மட்டும்தான் தமிழ்நாடு தமிழ் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். உன் புள்ள குட்டிங்கள, உன் பேரன் பேத்திங்கள, அடுத்த வர தலைமுறை நல்லா இருக்கணும்னா நீ இதை தான் செய்யணும். வேற வழி இல்லை உனக்கு, வேற வழி கிடையாது. உனக்காக இங்க எவனும் வந்து பேச மாட்டான், கத்த மாட்டான். அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் கத்துவாரு. இந்த பிள்ளைங்க இந்த பிள்ளைங்க தான் கத்தும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க தான் கத்தும் உனக்காக. உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் புள்ள குட்டிங்க நல்லா இருக்கணும், உன் அடுத்த சங்கதிகள் நல்லபடியா வளரணும். மது இல்லாம, சூது இல்லாம, எந்த ஒரு பிரச்சனை இல்லாம, கனிம வள கொள்ளை இல்லாம, மணல் கடத்தல் இல்லாம, பாலியல் பிரச்சனை இல்லாம, புள்ள குட்டிங்க பெண் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்போட வாழணும்னா நீ அண்ணன் சீமான் கையை தான் பிடிக்கணும். அவர்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும். இல்லைன்னா வந்தவன் போனவன் பொறுக்கி தின்னவன் அத்தனை பேரும் இங்க வந்து உக்காஞ்சிக்கின்னு முன்னாடி நம்மளுக்கு பாடம் எடுத்துன்னு இருப்பான். அதான் தம்பி, ஆ
இப்போ இது என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையில டிடிவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க.
ம்
இன்னும் சில கட்சிகள்லாம் இணைஞ்சிருக்கு. கடந்த வாரம் வரைக்கும் ஏடிஎம்கே மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு பேசப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. நாங்க அதாவது எடப்பாடி கூட சேரவே மாட்டோம் அப்படின்னு சொன்ன டிடிவி வந்து எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தம்பி, ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் டிடிவி தினகரன் அவர் சொன்னாரு, ஆ எடப்பாடி கூட போய் சேர்றதுக்கு தூக்க மாட்டீங்கன்னு நான் சாவுவேன்னு சொன்னது. நான் இல்லப்பா தம்பி, நான் இல்லை, நீங்களும் இல்லை. சொன்னாரா இல்லையா? பாத்தீங்களா இல்லையா? பாத்தீங்களா? தூக்குமான்னு சாவலாம்னு சொன்னார்ல. எடப்பாடி அழிஞ்சு போயிடுவார்னு சொன்னாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா எடப்பாடி அழிஞ்சு போயிடுவார்னு சொன்னது யாரு? டிடிவி தினகரன். உண்மையா இல்லையா? காணொலி இருக்கு தம்பி.
இப்போ அதே கட்சியில போய்
அவரு கூட போய் சேர்ந்தா, அதே அதான் சொல்றேன், அவரு கூட போய் சேர்ந்தா தூக்கமான்னு சாவறதுக்கு சாவலாம் போய் சேர்றதுக்குன்னு சொன்னது யாரு? அப்ப இது இது என்ன அரசியல் தம்பி? இது என்ன அரசியல்? இதுதான் ஓட்டு அரசியல். இதுதான் ஓட்டு அரசியல். இது மக்கள் அரசியல். அண்ணன் பண்றது, அண்ணன் சீமான் அண்ணன் பண்றது மக்கள் அரசியல். இது வாக்கு அரசியல். இது ஓட்டு அரசியல். இது கேவலங்கட்ட அரசியல். இது சூடு சொரணம் இல்லாத அரசியல். இது வெக்கமான இல்லாத அரசியல். ஏ மனுஷன்னா சோத்துல உப்பு போட்டு தின்னல, சோத்துல உப்பு போட்டு தின்னல, சோறு தின்னா உப்பு போட்டு தின்னல. ஆ ஏ சூடு சொன்ன வேணாமா? ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பேசினேன், வா வா இந்த மாதிரி போய். ஏய் நான் ஒன்னே ஒண்ணு தான்ப்பா கேட்கறேன், எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் புரியல தம்பி, எனக்கு ஒண்ணு புரியலையா, சத்தியமாவே புரியல. சரி நீங்க முடிவெடுத்துறீங்கல்ல, உங்க தொண்டர்கள்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஆ உங்க தொண்டர்கள்னு இருப்பாங்கல்ல, உங்க பின்னாடி இருப்பாங்கல்ல, ஆ உங்க நிர்வாகிகள் இருப்பாங்க கட்சியில. ஆ அமமுகன்னு ஒரு இது இருக்குது, அது கட்சியில தொண்டர்கள் இருப்பாங்க, நிர்வாகிகள் இருப்பாங்க, உங்களை நம்பி இருக்க ஒரு கூட்டம் இருக்கும். ஆ அம்மாவுக்கு அடுத்தது நீங்க தான் இந்த அதிமுக அம்மா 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 கட்சிக்கு அப்புறமா அதை எடப்பாடி கைப்பற்றிட்டாரு. ஆனா நீங்க வந்து வெளில வந்து ஆஹ் வந்து காப்பாற்ற போறீங்க, அம்மா பேரை காப்பாற்ற போறீங்க. அமமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு வந்தீங்க, உங்க பின்னாடி எவ்வளவு பேர் வந்தாங்க, ஒரு ஒரு கூட்டம் வந்தது, ஒரு மக்கள் வந்தாங்க. இப்ப இவங்க எல்லாருமே உங்களை என்ன நினைப்பாங்க தம்பி? உங்களுக்கு புரியுதுன்னு என்ன நினைப்பாங்க?
புரியுது.
என்ன நினைப்பாங்க அவங்க? என்ன நினைப்பாங்க? அவங்க மனசு எப்படி இருக்கும்? நீங்க தனிச்சையா செயல்பட்டு முடிவு வச்சிடுறீங்கல்ல, நீங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு நா பத்துக்கு பத்து ரூம்ல உக்காந்து நீங்க பேசி முடிவு வச்சிடுறீங்க. உங்களை நம்பி இருக்கிறாங்க எல்லாமே திட்டு பசங்க தான், நம்பி இருக்கிறவங்க மட்டும் என்ன, அங்க ஓட்டு போட்ட மட்டும் என்ன ஆக போகுது? ஒரு நாலு இருபது ரூபா நோட்டு தான். என்ன தம்பி இருபது ரூபா நோட்டு குத்த கேஸ் தானே?
ஆமா,
அப்புறம் ஆஹ் ஆர்கே நகர்ல இருபது ரூபா நோட்டு குத்த கேஸ் தானே?
ஆர்கே நகர்ல
யாருக்கு தெரியாது? எல்லாருக்கும் தானே தெரியும். ஆஹ் இங்க ஊழல் படியாத கை எங்கன்னா இருக்குதா? எங்கன்னா இருக்குதா? அதிமுக கூட்டணியில சேர்ந்து வச்சுக்கிறாங்களா? திமுக கூட்டணியில இருக்குது ஏன்னா ஊழல் படியாத கை எதனா ஒண்ணு இருக்கா? ஒண்ணு இருக்கா? ஒண்ணு இருந்தா சொல்லுங்க, இது ஊழல் படியாத கரைப்படியாத கை சொல்லுங்க. அதிமுக கூட்டணியில ஒண்ணு, திமுக கூட்டணியில ஒண்ணு சொல்லுங்க.
நீ அங்கேயே மாறி மாறி தானே போய் சேர்ந்து நிற்கிறீங்க. இப்ப எங்க எங்க சீட்டு அதிகமா கொடுப்பான், எங்க நோட்டு அதிகமா கொடுப்பான்? நோட்டுக்கும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் சீட்டுக்குமா இன்னும் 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 ஒன்னு ரெண்டு கட்சிங்க இருக்குது. இங்க சீட்டு அதிகமா கிடைக்குமா, இங்க சீட்டு அதிகமா கிடைக்குமா, இங்க நோட்டு அதிகமா கிடைக்குமா, இங்க நோட்டு அதிகமா கிடைக்குமா, இங்க அதிகாரத்துல பங்கு கிடைக்குமா, இங்க அதிகாரத்துல பங்கு கிடைக்குமா? என்ன மாதிரி அரசியலியா இது? ஏய், எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மாதிரி அரசியல் நீங்க? எந்த மாதிரி அரசியல் தலைவர்கள் நீங்க? உங்களை நம்பி இருக்கிறாங்களே மக்கள், அவங்க பார்க்க மாட்டாங்களா? எந்த கட்சி நல்ல கட்சி, மக்களுக்கு எந்த கட்சி பயனுள்ள கட்சி, மக்களுக்கு யார் நல்லது பண்ணுவாங்க, யார் யோகியவானு, எவன் வந்தா நல்லா இருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும், யார் வந்தா நல்லா இருக்கும், யார் வந்தா கனிம வளத்தை காப்பாற்ற முடியும், யார் வந்தா இயற்கையை பாதுகாக்க முடியும், யார் வந்தா சுத்தமான குடிநீரை வீட்டு வீடு கொடுக்க முடியும், யார் வந்தா சுகாதாரம் மருத்துவம் கொடுக்க முடியும், யார் வந்தா சமமான கல்வி கொடுக்க முடியும், இதெல்லாம் பார்க்காம இங்க அதிக நோட்டு கொடுப்பானா சீட்டு கொடுப்பானா, இவன் அதிக நோட்டு கொடுப்பானா சீட்டு கொடுப்பானா, இவன் அதிகாரத்துல பங்கு கொடுப்பானா இவன் கொடுப்பானா, எவன் அதிகமா கொடுக்குறானா அவன் பக்கம் நானு. அந்த தொண்டர்களை நினைச்சு பார்த்தீங்களா? அந்த தொண்டர்கள் காரி துப்ப மாட்டாங்களா? அந்த தொண்டர்கள் அந்த தலைமையை மதிப்பாங்களா? மதிப்பாங்களா? அந்த தலைமையை மதிப்பாங்களா? தம்பி மதிப்பாங்களா? நான் கேட்கிறேன், ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நான் ஒண்ணு கேட்கிறேன். இவங்க இதெல்லாம் போய் சேர்றாங்க பாத்தீங்களா? திமுக அதிமுக திமுக அதிமுக மாறி மாறி போய் உள்ள உள்ள பூந்துறாங்க பாருங்க அதிகாரத்துக்கு. ஏதாவது ஒரு பதவி கட்சிருமா, ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் கட்சிருமா, எப்படியாவது பத்து ரூபா சம்பாதிக்க முடியுமா? மக்களை பத்தி என்னைக்கு தான்டா யோசிக்க போறீங்க? மக்களை பத்தி என்னைக்கு தான் யோசிப்பீங்க? ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை. எல்லாரும் வீதிக்கு வந்துட்டான். இந்த நாலரை வருஷத்துல எல்லாரும் வீதிக்கு வந்துட்டான். அதுக்கு முன்னாடி ஆண்ட போதும் சரி எல்லா வீதியில தான் இருந்தான். அவன்கிட்ட தான் பொய்ய சொல்லி பொய்யான வாக்குறுதியை குத்தி நாங்க எல்லாத்தையும் வந்தோம்னா புடிங்கி நட்டு தூக்கிடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டு நாலரை வருஷம் நேத்து வரைக்கும் நம்ம பேசி நிக்கிறதோ இப்ப இந்த சம நேரம் வரைக்கும் எல்லாரும் போராடி நிற்கிறான். தூய்மை பணியாளர் போராடுறான், ஆசிரியர் போராடுறான், மாணவன் போராடுறான், படிச்சவன் படிக்காதவன் எல்லாரும் போராடுறான், சத்துணவுல வேலை பார்க்குறவங்க போராடுறாங்க, எல்லாத்துக்கும் போராட்டம், எல்லாத்துக்கும் போராட்டம். வேலை நிரந்தரம் பண்ணு போராட்டம், என் காசை புடிச்சு வச்சுக்கிற திரும்பி கூட போராட்டம். ஒரு லட்சம் போராட்டம் அனுமதி கொடுத்துக்கிறீங்க அப்பா ஸ்டாலின், அப்பா அப்பா ஸ்டாலின் ஒரு லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துக்கிறீங்க. ஒரு லட்சம் போராட்டம் நடந்துக்குது. எவ்வளோ ஒரு இது இல்லை உங்களுக்கு, அதுல ஒரு பெருமை இல்லை. அதுல ஒரு லட்சம் பிரச்சனை இருக்குது நாட்டுல, இன்னும் நடந்துன்னு இருக்குது. இதை கணக்கத்தா இது என்ன ஒன்னே கால் லட்சமா மாறி இருக்கும். இவ்வளோ பிரச்சனை நடந்துன்னு இருக்குது. ஆனா இதை பத்தி யாவனுக்கும் கவலை இல்லை, யாருக்கும் கவலை இல்லை. எல்லாரும் போய் இதுல மாறி மாறி சேர்ந்தன, மாறி மாறி சேர்ந்தன. ஓர் ஆள் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒத்த ஆள் நாலு பொது தேர்தலை பார்த்து அஞ்சாவது பொது தேர்தலை தனிச்சு நின்று போட்டிடுறாரு. அந்த துணிச்சல், அந்த தைரியம், அந்த மன உறுதி வேற எந்த அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருக்குது?
நீ ஆயிரம் குற்றச்சாட்டு வைப்பா, நீ லட்சம் குற்றச்சாட்டு வைப்பா, இது வரைக்கும் அவர் பார்க்கறது ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறமும் புதுசா ஒன்றும் நீ குற்றச்சாட்டு ஒன்றும் சொல்ல போறதும் கிடையாது. எல்லா குற்றச்சாட்டையும் பார்த்தாச்சு. எவ்வளவு இழிவு பத்த முடியுமோ பத்திட்டீங்க, எவ்வளவு களங்கத்தை விளைவிக்க முடியுமோ பண்ணிட்டீங்க. ஆனாலும் இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக ஒருத்தன் நிக்கிறான். எவன் கூடயும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் போயிட்டு தான் நம்பி இருக்கிற மக்களை, இந்த முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு போட்ட இந்த மக்களை, தன்னை உயிரா நேசிக்கிற இந்த மக்களை திரும்ப அடமானம் வைக்காம ஒருத்தன் நிக்கிறான்னா அவன் கூட நிக்கிறான்ல, பெருமையா இருக்குது, பெருமையா இருக்குது. எங்க அண்ணன் ஜெயிக்கிறான், தோக்குறான், அது எங்களுக்கு முக்கியம் முக்கியம் இல்லை, அது ரெண்டாம் கட்டம்னே வச்சுக்குவோம். எல்லாத்துக்கும் நின்று ஒருத்தன் சண்டை போடுறான்ல, எல்லா பிரச்சனைக்கும் ஒருத்தன் முன்ன நின்று சண்டை போடுறான்ல, அவன் கூட அவன் கையை பிடிச்சி நிக்கிறது, அவன் கூட நிக்கிறது எங்களுக்கு பெருமை, பெருமை, பெருமை. நீங்க எல்லாம் நம்ம போயிட்டு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர் நோட்டுக்கும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் இந்த இந்த நேரத்துல தேர்தல் நேரத்துல உங்க உங்க சுய புத்தி வெளில வந்து மாறி மாறி போய் சேர்றீங்களா ரெண்டு பக்கமும். எங்க அண்ணனை நினைக்கும் போது அவ்வளோ பெருமையா இருக்குது. ஒவ்வொரு நாளும் எங்க அண்ணன் மேல மதிப்போம் மரியாதையும் மதிப்போம் மரியாதையும் கூடிக்கிட்டே போகுது, கூடிக்கிட்டே போகுது, கூடிக்கிட்டே போகுது. ஒவ்வொரு நாளும் மதிப்பு மரியாதை கூடிக்கிட்டே போகுது. நிக்கிற இடம் சரியான இடம், நான் நிக்கிற இடம் சரியான இடம். எந்த சூழல்லையும் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி பேரத்துக்கும் விலை போவாத ஒருத்தன், எந்த சூழல்லையும் தன்னை நம்பி இருக்கிற பிள்ளைங்களை எத்தனை போய் அடமானம் வைக்காத ஒரு தலைவன் கூட அவன் கையை பிடிச்சி நிக்கிறோம்னு நினைக்கும் போது ஒரு பெருமிதம் இருக்குது. நீ எத்தனை வாட்டி வேணாலும் தோத்து போனா இந்த பிள்ளைங்க உன் கூட தான் நிப்போம் சாவர வரைக்கும். எங்க அண்ணன் சொல்றாருல, நான் தோத்து போறேன், நாளைக்கு அடுத்த தலைமுறை எங்களுக்கு அடுத்த வர தலைமுறை ஜெயிக்கட்டும். ஆனா கடைசி வரைக்கும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையா ஒருத்தன் நேர்மையா வாழ்ந்து செத்தான் அப்படின்ற அந்த ஒரு பேரு வேற எந்த அரசியல் தலைவருக்கும் காமராஜருக்கு அடுத்ததா எங்க அண்ணன் சீமானுக்கு மட்டும் தான்டா வரும், வேற எவனுக்கும் வராது. அதை நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. அவ்வளவு பெருமையா இருக்குது எங்க அண்ணன் கூட நிக்கிறதுக்கு, அவ்வளவு பெருமையா இருக்குது. அவ்வளவு. வேற வேற தம்பி.
ஓகே, நன்றி.
நன்றி, நன்றிப்பா, நன்றிப்பா.